ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் thulam ராசிக்காரர்களுக்கான 2025ஆம் ஆண்டின் சனி பெயர்ச்சி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சனி பெயர்ச்சியானது உங்களோட ராசியிலிருந்து 6ஆம் வீடான மீன ராசியில் நடக்க போகுது. இந்த பெயர்ச்சி என்றைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகுது. சனி பகவான் மீன ராசியில் எவ்வளோ நாள் சஞ்சரிக்க போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, 2027 ஜூன் 3 வரைக்கும் மீன ராசியில் சஞ்சரிக்க போகிறாரு. இந்த காலகட்டத்தில் thulam ராசியை சேர்ந்த உங்களுக்கு சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை எல்லாத்தையும் கொடுக்க போகிறாரு அப்படின்றத பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே நிறைய பேர் பயப்படுறது வந்துட்டு சனி பெயர்ச்சி நடந்தால் அந்த டைமில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மைண்ட் செட்லேயே எல்லோரும் இருக்கீங்க. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம கடந்த கால வினைகளுக்கான பலன்களை தான் அவர் கொடுப்பாரு. நீங்கள் நல்லது செஞ்சுருந்தீங்கன்னா நல்லது கொடுப்பாரு, கெட்டது செஞ்சுருந்தா கெட்டது கொடுப்பாரு. சரிங்களா? நம்ம செஞ்ச செயலுக்கான பலனை தான் வந்து சனி பகவான் கொடுப்பாரு. இப்போது thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் பணி சுமை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் உங்களோட வேலையில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இருக்கும். அதிகமான பணி சுமை இருந்தாலுமே நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினச்ச உயரத்தை கண்டிப்பாக அடைவீங்க. உங்களோட விடாமுயற்சியும் உங்கள் திறமைக்கான அங்கீகாரமும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். வேலை செய்கிறவங்க ரொம்பவே சிறப்பாக வந்து உங்களோட வேலையில் இருப்பீங்க. பதவி உயர்வு இல்லாட்டி ஊதிய உயர்வுக்காக காத்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதுவுமே கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நினச்ச எல்லா காரியத்தையும் சாதிக்க முடியும். அடுத்ததாக thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு நல்ல கேரிங்காகவும் ரொம்ப க்ளோஸாகவும் உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்ககிட்ட இருப்பாங்க. அப்பப்போ வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. ஒரு சில சமயத்தில் உங்களோட வேலை காரணமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் வேலையை தனியாகவும் உங்களோட வாழ்க்கை, அதாவது குடும்ப வாழ்க்கையை தனியாகவும் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்க முடியும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி சந்தோஷமாக இருக்க பாருங்கள், அவ்வளோதான். பெருசாக உங்களுக்குள்ளே சண்டையெல்லாம் எதுவும் வராது. மேரேஜ் லைஃப் ரொம்பவே சிறப்பாக தான் இருக்கும். உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட்டுமே அதுக்கு வந்து இருக்கும். அடுத்ததாக thulam ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் கடந்த கால அனுபவங்கள், அதன் மூலயமா நீங்கள் கற்றுக்கிட்ட லெசன்ஸ் இதெல்லாமே வச்சு உங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸோட யோசனைகள், அவங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வரவேற்பீங்க. சரிங்களா? இக்னோர் பண்ணாமல் அது எல்லாத்தையுமே கேட்டு அதன்படி நீங்கள் நடப்பீங்க. இதனால் உங்களோட குடும்ப உறவில் எல்லாரோடையுமே ரொம்ப சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் இருப்பீங்க. உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஒரு சில தேவையற்ற வதந்தி ஏதாச்சும் அவங்கள பற்றி சொல்கிறது இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தாலுமே நீங்கள் அதை கண்டுக்காமல் உங்களோட வாழ்க்கை, உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்க பாருங்கள். காதல் உறவை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக இருந்துக்கிட்டால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒளிவு மறைவு இல்லாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் வெளிப்படையாக பேசி புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? எதுனாலும் டைரெக்டாக பேசி சரி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பிரச்சனைன்னு எதுவும் வராது. எல்லாருக்குள்ளேயும் வர மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குது. அது நார்மல் தான். பெருசாக சண்டையெல்லாம் வராது. ரொம்பவே சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உண்மையாகவே உங்களுக்கு நிறைய நல்ல விதமான பலன்கள் தான் இருக்குது. அடுத்ததாக thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறது, இல்லாட்டி யாருக்காவது கொடுக்கறது வாங்குறது, இந்த மாதிரி விஷயம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க. தேவையான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு தேவையற்ற செலவுகளை தவிர்த்துட்டு பணத்தை சேமித்து வைக்க பாருங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆடம்பரமான பொருட்கள் மேலே ரொம்பவே ஆசை வரும். இருந்தாலும் அதை கட்டுப்படுத்திக்கிறது ரொம்பவே அவசியம். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கணும் அப்படின்னா கரெக்டாக பட்ஜெட் போட்டு நீங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணால் கண்டிப்பாக அதை வந்து உங்களால் செய்ய முடியும். ஓகேங்களா? அப்படி இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாத்தையும் ஆடம்பரமாக வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கடன் வாங்கினா நிறைய சிக்கல்கள் எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ தேவையில்லாமல் கடன் எல்லாம் வாங்காமல் உங்கள் கையில் இருக்க காசுக்கு ஏற்ற மாதிரி சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்க. அடுத்ததாக thulam ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே அனுகூலமான காலகட்டம் இது. உங்களோட கல்வியில் நிறைய முன்னேற்றத்துக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். உங்களோட முயற்சியில் கவனமாகவும் மன உறுதியோடவும் இருந்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவீங்க. சரிங்களா?
எக்ஸாம்ஸ் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லேயும் நீங்கள் நிறைய உங்களை ஈடுபடுத்தி கொண்டு உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறது மூலயமா உங்களுக்கு நிறைய அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட தொடர்ச்சியான கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். அடுத்ததாக thulam ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். ஆறாவது வீடு ஆரோக்கியத்தோட தொடர்புடையது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்களோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கரெக்டான டைமுக்கு சாப்பிடணும். நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு, அதாவது உங்களுக்கு எது செட் ஆகுமோ கம்ஃபர்டான ஃபுட்டாக சாப்பிடுங்க. வழக்கமாக செய்கிற உடற்பயிற்சிக்கு நீங்கள் முன்னுரிமை கொடுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் போனது இல்லைன்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். யோகா, தியானம் பண்ணுறது, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விஷயம் செய்ய பிடிக்குதோ அதை செஞ்சு நீங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். மன ஆரோக்கியம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். மன ஆரோக்கியம் இருந்தால் தான் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நல்லா ஹாப்பியாக ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, சரிங்களா? உங்களோட ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை கண்டுக்காமல் விடாமல் முடிஞ்ச வரைக்கும் உடனே மருத்துவர் அணுகி அதை சரி பண்ணுறது அவசியம், ஓகேங்களா? இது வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியான உணவு வேணாலும் எடுத்துருக்கலாம். பட் இதுக்கப்புறம் உங்களோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஹெல்த்தியான ஃபுட் மட்டும் சாப்பிடுங்க. நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க, சரிங்களா? அடுத்ததாக இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் thulam ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை சரி பண்ணுறதுக்கு சனி பகவானுக்காக செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரங்கள் என்னன்றதை பார்க்கலாமா? சனிக்கிழமையில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு தானம் செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யலாம். தினமுமே ஹனுமன் சாலிஷாவை படிக்கணும், ஓகேங்களா? அப்படி படிக்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னா ஆடியோவாக டவுன்லோட் பண்ணி கேட்கலாம், அதுவுமே ரொம்ப நல்லது. சனிக்கிழமையில் ஏழைகள் மற்றும் வீடற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச துணிகளை தானம் செய்யுங்க. நாய், காக்கை மற்றும் பறவைக்கு சனிக்கிழமை தோறும் உணவு, தண்ணி எல்லாம் கொடுக்கறது இன்னுமே ரொம்ப புண்ணியம் தேடி கொடுக்கும். முதியோர் இல்லத்துக்கு உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன தொண்டுகள் ஏதாவது செய்யலாம். இதெல்லாம் தான் ரொம்ப ஈஸியான மனசுக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய பரிகாரங்கள். கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சு உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் உங்களை விலக்கிக்கோங்க. இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவை உங்களோட thulam ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராமாஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.